சாஜிதா வா, சிறப்பா சீரெல்லாம் பாரு, துவாச்சி. ஆ அழகாத்தான் வச்சுக்கிறியோ, சிறப்பு சந்தோஷம். அடியே யாரா இதான் உன் மவளா? ஆமா இதே என் மகா. நீ பாத்தி பிள்ளை ஏற்க கூட்டு வந்தனே. ஆ மறந்தாப்புல இது, அதான் கேட்டேன் வந்திக்கிறாவே என்னாண்டு, அதான் உன் மவளா தான் இருக்குன்னு நினைச்சேன். ஆமா நான் என் மகளுக்கு தான் கேட்டுக்கிட்டே இருந்தேன், உங்க மகனையோ இல்லை உங்க மகனையோ தாங்கோ தாங்கோன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். நீங்க தான் வெளி இடத்துல கொண்டு பேசிட்டியோ. அட சிறப்பாக பேசினது போல முடிச்சு பார்க்கட்டும் துவாச்சி. அப்புறம் மெத்தையில தான் மாப்பிள்ளைக்கு கொண்டு வந்த உடுப்பு சாமான்லாம் வச்சுக்கிறோம், அதெல்லாம் வரிசையாக பாரு, என்ன பார்த்து பார்த்துட்டு போங்க. என்ன அதெல்லாம் பார்த்துட்டு தான் வர்றேன். அடி எங்க போக சொல்ற? அடி வாவே ஒன்னா, நீனும் பூச்சப்ப கொண்டு போறதுக்கு ஒன்னா வாவண்டி. நீங்க தான் கூப்பிடுறியோ, என் தோழி வாயிலேருந்து வர மாட்டேங்குதே, கூப்பிட மாட்டேங்கிறாவே. வா சாஜிதா, அதுக்கு என்ன வந்தா என்ன தப்பு? நம்ம எல்லாரும் நல்ல எண்ணமா துவா செய்வோம், அதானே. இல்லைன்னா உனக்கு கூப்பிடல என்னண்டா நீ வேலையை நம்ம இப்பயோ என்னன்னு தெரியல ஏன்டு. இல்லை இல்லை, எனக்கு உன் வீட்டை பார்த்தாக்கள இருக்குமே, நானும் வாரேன். ஆமாம் நல்ல எண்ணமா இருக்கிற ஆட்களை கூட்டு போனால் எல்லாம் நல்லதாகவே தான் நடக்கும். சரி ஹை வா. வேனுக்கு சொல்லிட்டீங்களா? ஆமாம் வேனுக்கு சொல்லியாச்சா. அமிதா உன் மச்சான் பொண்டாட்டி வேனுக்கு சொன்னாவான்னு கேட்க மாட்டியா? எனக்கு மட்டும் மச்சான் பொண்டாட்டி மாதிரி சொல்கிற பாருங்க, இவளுக்கு தான் தம்பி பொண்டாட்டி, அவ சொல்ல மாட்டோம். ஆ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், அவ சொன்னாலே மச்சான் சொன்னாலே சொல்லியாச்சு வேன் வந்துட்டுண்டு. அப்ப சீரையெல்லாம் தூக்கி வேன்ல ஏத்த சொல்லு. ஊர்லாம்பட்ட சாமா நம்ம ஊர்ல தான் இந்த மாதிரி பொண்ணுக்குண்டு வீட்டை மட்டும் கட்டி கொடுத்துருவோம். மற்ற வீட்டுக்கு தேவையான அகல சகல சாமான் மாமி வீட்டுல இருந்தா வைக்க வேண்டியது மாப்பிள்ளையோட சேர்த்து. காலாகாலமா இப்படிதானே மச்சி, பொண்ணுக்கு வீடு கொடுத்துருவோம், பொண்ணு உமா வீட்டோட தான் இருக்கும், மாப்பிள்ளை தான் இங்கேருந்து அங்கே போவான். என்ன அவளால் ஏண்ட சாமான்கள்லாம் பூச்சப்புக்கு அழகா வச்சு விடுவோம். இப்படித்தானே மச்சி? உங்களுக்கும் அப்படித்தானே செஞ்சோம், அதானே நீங்களும் இங்கே இருக்கிறியோ? ஆமா அதுதான், என் கூட்டில் நான் இருக்கிறேன், உங்க கூட்டில் நீ இருக்கிற, இதுல என்ன? வா, இது பேசுறதுக்கு நேரமா அப்படியே கிளம்புவோம். அம்மா வேன்ல போறப்ப நாத்து படிச்சுட்டே போமா ஏதாச்சும். என் மாமனும் அழகா பாட்டெலாம் படிப்பா, இஸ்லாமிக் பாட்டெலாம். அவளையும் கூட்டு போங்க, அவளும் ஒன்றும் அழகா பாட்டெலாம் படிச்சுக்கிட்டு வருவா. ஆ சரி வர சொல்லுங்க. ஆ வாங்கிட்டேன், உங்கள்கிட்ட அலமாரியில தான் வச்சுட்டு போறேன், என்ன வந்து எடுத்துக்கிறேன்.
طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة، مرحبا يا خير داع.
طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا، جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة، مرحبا يا خير داع، مرحبا يا خير داع.
மாஷா அல்லாஹ், ரொம்ப ஜோரா ரசூலுல்லாவை வரவேற்கிறதுக்கு மதீனாவாசிகள் படிச்ச பாட்டு மாதிரி நீங்க எங்களை வரவேற்க படிச்சிட்டீங்களா? அழகா படிச்சிட்டீங்களேடி. ஆமா சம்மந்தி, வாங்க வாங்க, சிறப்பா வாங்க, உங்கள் வரவு நல்வரவாகட்டும். அடி என்ன சீரெல்லாம் கொண்டு வந்தால வச்சுட்டால, அங்க கொண்டு படுத்திட்டால, எங்க வைக்கோம் நாங்க? பாரு கையில இதெல்லாம் இருக்குதோ. ஆமா எல்லாம் இந்த திண்ணையில தான் படுத்த சொல்லிக்கிறோம். என்ன மச்சி? அடி கையில தொழுவ சல்லா இருக்குது, குரான்லாம் இருக்குது, டஸ்பிலாம் இருக்குது. இது எங்க வைக்கும்? திண்ணையிலே வைக்க முடியும்? அது பெட்டு மேல வைக்க சொல்லு. ரம்லாட பெட்டு பெட்ரூம்ல பெட்டு மேல வைங்க. தொழுவ சல்லா இதெல்லாம் அங்க வைங்க. குரானெல்லாம் வேற என்ன பட்டு எல்லாத்தையும் அங்க வைங்க. ஆமா ஆமா, இந்த பட்டு தான் பச்சை பட்டு. அவ ஆசைப்பட்ட வயலட் பட்டும் வச்சுக்கிறோம். அதை ரெண்டாவது மரவணத்தை கொடுக்க சொல்லுங்க. பச்சை பட்டை முதல் மரவணத்தை கொடுக்க சொல்லுங்க. என்ன? ஆமா சிறப்பு சந்தோஷம். நீங்க உங்க கையால கொண்டு பெட்ரூம்ல பெட் மேல வச்சிருங்க பட்டு புடவைய. அப்ப இந்த கேக்கை எங்க வைக்கோ? அடியா மாப்பிள்ளை பொண்ணு இது போட்டு நிக்கிற மாதிரி இருக்குடி கேக்கல. என்ன அழகா செஞ்சுக்கிறாளுடைய. வா வாயே இப்ப நம்ம ஊர்ல செய்யறாள் போல அழகா இருக்குது. இந்த கேக்க இது மேல வைக்க? அடி டீப்பா மேல, பக்கத்துல இருக்கிற டீப்பால வச்சிரு. பெட்டுக்கு பக்கத்துல இருக்கிற டீப்பா மேல வச்சிரியா? ஆ ஓகே மாமி, இந்தா வச்சுட்டு வரோம். காக்கநாட்டி போய் பெட்ரூமை திறந்து விடுங்க. அடியே பத்தியடி தோழி ஃபைரோஸ், ரம்லாட மாமிடி எவ்வளோ சாமான் கொடுத்துக்கிறோண்டு. போன மாசமே T V, fridge, air cooler, washing machine, oven, நீ என்னமெல்லாம் ரொம்ப சாமான்லாம் கொடுத்தாளடி. நான் கூட அப்ப இதெல்லாம் கொடுத்துட்டாளே, இப்போ என்னத்தை கொடுக்க போற? சிம்பிளா ஒரு நாலஞ்சு ட்ரெஸ்ஸை வச்சு கொடுப்போன்னு பார்த்தா அவ்வளோ சகல சாமான்லாடி வச்சுக்கிறோம். அவளுக்கு நைட்டி என்ன, சுடிதார் என்ன, வீட்டுக்கு வீட்டு கழுவு பாத்ரூம் கழுவுற சோப்புல இருந்து, வீடு துடைக்கிற பெனாயிலேருந்து, மாப்புலேருந்து, அதுலேருந்து மேக்கப் செட்லேருந்து, பர்சுலேருந்து, கொண்ட குச்சியிலேருந்து ஏகப்பட்ட இனிப்பு பண்டம், உரப்பு பண்டம். நீ என்னடி சுடிதாரு அது இதுண்டு கோண்டு சாமான்லாடி வச்சுக்கிறோம்.
அடி மெலமைன் செட்டு, செருப்பு, சட்டை, பாவாடை, துண்டு இதெல்லாம் விட்டுட்டியே.
ஆண்டி எவ்வளவு சாமான் இன்னும் மாவே கூண்டு நிறைஞ்சாடி தட்டுது. அது இங்க கொஞ்சம் சாமான் வச்சுக்கிறோம், அங்க பின்பக்கம் ஓ முடுக்குல வேற வைக்க இடம் இல்லாம கொண்டு கொண்டு அங்க கொண்டு வேற வச்சுக்கிறாளடி. என்னடி இவ்வளோ சாமான் கொடுத்துக்கிறோம்? எல்லாத்தையும் கவர் போட்டு ஒட்டி ஒட்டிலாடி கொடுத்துக்கிறோம். சாக்லேட் ஆகிக்கிட்டு கொக்கா வாங்கிட்டு எல்லாத்து மேலே கவர் போட்டு ஒட்டிட்டாடி. ஒரு கொண்ட குச்சிய கல் செட்டு அது இது எல்லாத்து மேலே மாடி கவர் போட்டு ஒட்டுவோம். இங்க யார் தூக்கிட்டு போறான் அம்மாவடையே?
யாரு கண்டா அவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸோ, யார் யார் கவர் போட்டு ஒட்டாததெல்லாம் களவாண்டிட்டு போனாவோ, அதனால எல்லாத்தையும் கவர் போட்டு ஒட்டிக்கிறோம்.
அம்மாடி, அதுக்குண்டு இவ்வளவு சாமானாமா கொடுப்போம்? அம்மாடி, செட்டு செட்டாலடி சாமா. சில்வர் சட்டிலாம் வேற முட்டுக்குள்ள இறக்கி வச்சுக்கிறாளாமே. சில்வர் அண்டா குண்டா அது இதுன்னு அடுக்கு சட்டின்னு எல்லாம் கொடுத்துக்கிறாளாமடி.
ஏண்டி சேத்துன்னு உன் மாமியோட ஒன்றும் வைக்கலையா உனக்கு?
ஆ, நல்ல வல்லட்டி வளர்த்தாய்க்குதே, அழகா சொன்னியே. என் மாமியோட ஏன் வைக்கல? என் மாமியோட ஆறு ஆறு செட்டுக்கு பாவடை, பன்னெண்டு செட்டு சட்டை துண்டு, வகை வகையா புடவை, சுடிதாரு எல்லாம் வச்சோம்.
அப்புறம் ஏண்டி எப்போ பார்த்தாலும் இந்த ஒத்த சட்டையோட குழு சட்டை மாதிரி உன்னை போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற? நாலு நல்ல பாவாடையை தச்சு போட மாட்டியா?
ஆமா, நேத்தா கல்யாணம் முடிஞ்சது, இன்னும் அதெல்லாம் உட்காந்துக்கிட்டீங்க. அதெல்லாம் போட்டு கழிச்சு கிழிச்சு குப்பையில போட்டாச்சு.
அதெல்லாம் கழிச்சு கிழிச்சு குப்பையில போட்டதெல்லாம் சதான். இங்கே இருக்கிறத கிழிச்சு சூட் பண்ணிட்டு போயிடாதே. நான் தான் காவலுக்கு நின்றுட்டு இருக்கிறேன் பார்த்துக்கோ. என்னை மீறி ஒரு சாமான் எடுக்கக்கூடாது. காவலுக்கு கண்ணு கொத்தி பாம்பா பார்த்துட்டு இருக்கிறேன்.
அம்மாடி, அல்லாஹ் பத்துவம்மா, அடுத்த சாம எனக்கு என்னத்துக்குமா அம்மாடி? அந்த மாதிரி தொடர் பழக்கம்லாம் எனக்கெல்லாம் கிடையாதுமா.
இப்படி சொல்றவ தாண்டி முதலால ஒன்னொன்னையும் தூக்கிட்டு போறா. என்ன எங்கேருந்து எது காணா போகுதுன்னே தெரில. மொத்தம் எத்தனை வளர்ந்து வந்திக்குதுன்னு முத கொண்டு எண்ணி வச்சுக்கிறோம். வந்தோடனே எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சாச்சே.
நைலாகி தட்டை எண்ணி வச்சிருந்தா பரவாயில்ல. எத்தனை வீட்டுல நம்ம தட்டி எண்ணினாலும் உள்ள இருந்து நாலஞ்சு கொண்ட குச்சி எடுத்து பாடைக்குள்ள போட்டு நோட்டிட்டு போயிட்டே இருப்போம். ரெண்டு மூணு பண்டடப்பா சட்டைக்குள்ள சொருவிட்டு போயிட்டே இருப்பேன். என்ன வீடியோ எடுத்து வச்சுட்டேங்கிறவே. பரவாயில்ல, கண்ணு கொத்தி பாம்பு தானே, அந்த பாம்பை கொத்திட்டு போற கீரி புள்ளனா பாத்துருவோமே.
என்ன செய்தனோ ஒரே யோஜனா மஞ்சுது வாய்க்குது.
இல்ல எவ்வளவு நேரம் நீங்க இப்ப?
இருப்பேன் இருப்பேன், நாள் ஃபுல்லாக இங்கே தான் இருப்பேன். அதுவும் மெய்பாத் மேலே தான் என்னை தங்கி தங்கியிருந்துட்டு போக சொல்லிட்டோம். நைட்டுக்கு நாங்கள் தான் எல்லாம் ஒன்றா உட்காந்து துணியை அடுக்கி வைக்கிறது, எல்லாத்துக்கும் பங்கு விடுறது, எல்லா வேலையும் பார்க்க போகிறோம். ரம்லா வச்சு கொஞ்சம் கூத்தடிக்க வேண்டியதே.
அது அப்படியாடி? ஆமாடியா, மாமிட்டு கேக்லாம் வச்சிருந்தாலே கேக்லாம் வெட்டணுமே என்ன? அப்படியோ, நானும் வந்துடுறேன்.
ஐயோ, நம்மளே தான் வாயை விட்டு உளறிட்டோமா? அப்போ இன்னைக்கு ராத்திரியும் காவ கக்கணுமா அவ்வளோத்தையும்? ஐயோ, மாட்டிக்கிட்டே வைரோஸு.
ஆ, பிளான போட்டு ஜித்துனே. சமந்தி சிறப்பா தலையில பிள்ளைக்கு கிரீடத்தை வச்சு விடுங்க. அது மாதிரி நெக்லஸ் கம்மல் காப்பெல்லாம் போட்டு விடுங்க. ஆமா அடியே வா, நீனும் போட்டு விடு, தாய் தானே, வா. நீயும் மாமிகாரி எல்லாரும் வாங்க, வைதா மச்சியும் வருவோம், இந்த எல்லாம் ஒன்றா போட்டு விடுவோம். இப்படி பாட்டு விடுங்களா பாத்மா நாய் நாச்சத்தியா? ஆமா, அதுக்கே நான் சிறப்பு சந்தோஷம், அழகா போட்டுருவோம். ஏ ரம்லா, விடுமே, கொஞ்சம் குனிஞ்சிருடி. வெக்கமும் இல்லை ஒண்ணும் இல்லை, தலையை தூக்கி நேரம் பேன் பார்த்துக்கிட்டீங்களா குனியே. லா இலாஹ இல்லல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். முபஸ்மிலன் முஹம்மிலன் முஸல்லியம் முஸல்லிமா அலன் நபி வல் ஆலி வல் அஸ்ஹாபி சித்தி ஃபாத்திமா. மர்ஹபன் வ மர்ஹபன் அஹ்லன் வ சஹ்லன் தாயிமா லில் முஸ்தஃபா வல் முர்தலா வ உனாஹுமா வல் ஃபாத்திமா. சுவர்க்கம் தன்னில் சூரர் தாய் துலங்கி நின்ற நாச்சியார் எவர்க்கும் பாவான ஆதம் ஏகி கண்ட ஃபாத்திமா. சிரசில் தாஜும் கழுத்தில் சவரி சிறப்ப இரண்டு காதிலும் சிறக்க துளிக்க போட்டு துலங்கும் சிறந்த சித்தி ஃபாத்திமா. சமந்தி பிள்ளைக்கு தலையில பூ வச்சு விட்டுட்டு கையில மர மருவண்டி விட்டு விடுங்க, மருதாணி வச்சு விடுங்க. அழைச்சி அழைச்சி இலை மருதாணி இது அழகா. அடி வெத்தலையை கொடுங்க, வெத்தலையை வச்சு அதுக்கு மேல வச்சு விடுங்க. ராத்திரி பட்டு அவள் மருதாணி விடுவாளுல, அதுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடக்கூடாதே. சரியா சொன்னியா இதான் மாமி, அழகா சொல்லிட்டியா. இல்லை கொண்டா கையில மருதாணி வச்சு விடுவோம். அடி நீங்களும் வாங்க வந்து வச்சு விடுங்க ஆளுக்கு ஒண்ணா. லல்லத்தான சொல்லை நீக்கி ஷராயின் வழியில் கயிறை நல்கி இல்லத்தான மருளை போக்கி டேற்றம் செய்யும் ஃபாத்திமா. லாமலாதலி சிவா கிலாசி மாலி வாவினில் ஆமதாக்கி ஹலரத்துல் பஹாவிலாக்கும் ஃபாத்திமா. ஏழை மனுக்கள் கேட்கும் துவாவை ஏற்றுக்கொள் யா ஃபாத்திமா. நாளை மஹ்ஷர் வேளையில் நஜாத்தை தருவீர் ஃபாத்திமா. வஸ்ஸலாமு மின் சலாமின் மா ஸலாத்தின் தாயிமா அலா அபிகி வ அலைக்கி ஆலி சித்தி ஃபாத்திமா. லா இலாஹ இல்லல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். சிறப்பு சந்தோஷம். பிள்ளைய மோந்து துவா செய்யுங்க எல்லாம். ம் பேசினது போல சிறப்பாக சந்தோஷமாக முடிச்சு பார்த்து எல்லா உதவியால் சிறப்பாக சந்தோஷமாக ஆணும் பொண்ணு மாப்பிள்ளைகள் பெற்று பெற்று பெரிய வீடாயிருந்து அதே மாதிரி குடும்பத்துக்கும் வீட்டுக்கும் நல்ல பேர் எடுத்து நல்ல ஒத்துமையான முறையில் மாப்பிள்ளை பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு அல்லாஹ் கிருபை செய்வான். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் என் பிள்ளையோட வாழ்க்கையை சிறப்பாக்கி வச்சு பிள்ளைகளாம் பெற்று மக்கள் குட்டிகளோட சந்தோஷமாக வாழறதுக்கு அல்லாஹ் உதவி செய்யட்டும். ஆமீன். சம்மந்தி இருங்க, சிறப்பாக சாப்பிட்றதுக்கு உட்காருங்க. வாடை ரோல்ஸு, உளுந்த வடை பெரிய ஆள்கள் கடிக்க முடியாது, அதனால் உளுந்த வடை, சம்சா எல்லாம் வச்சுக்கிறோம். கஞ்சி சிறப்பாக கறி கஞ்சி போட்டு அழகாக ஜோராக எடுத்துகிட்டு வந்திக்கிறோம். இது இது ஃபிர்னி இது. அடியா நல்ல வாசியா போயிட்டடி உங்களுக்கு. அஜி பண்ணா முஞ்சாக்கள கல்யாணம் முடிஞ்சோடனே கறியெல்லாம் ஏகப்பட்டது மிச்சம் கிடந்துக்கு, எல்லாத்தையும் எடுத்து கறி கஞ்சி போட்டு விட்டீங்களோடியே. அடி மட்டை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாவடி. அடியா அதுக்கு என்ன கறி கஞ்சியை போட்டு நாராம எல்லாம் சொந்த பந்தம் எல்லாம் தானே குடிக்கிறோம். வாங்க வயதா மாமி, எல்லாம் உட்காருங்க ஒண்ணா. அடி கொண்டா இப்படியே தா, இப்படியே தின்றுவோம் பண்ணங்களையெல்லாம். ஐயா அடே பசாரி கிசாரி ஏதாவது ஏற்பாடு பண்ண மாட்டீங்களா? இதை திண்டா நெஞ்சில ஏத்திக்கிட்டுல நிற்கும் என்னையா? ஆமா, அது இங்க வந்த எல்லாத்துக்கும் பசாறு கொடுக்கறதுக்கு இதாயிக்காதே. ஆனா உங்களுக்கு மட்டும் பசாறு ஏற்பாடு பண்ணிக்கிறோம். வீட்டுக்கு நான் கொடுத்து விட்டுறேன். என்ன பசாறு பெரிய தூக்கில் போட்டு வச்சுக்கிறோம், எல்லாம் அழகா சிறப்பாக கொடுத்து விட்டுறோம். வந்தவளுக்கு சும்மா போக முடியாதேங்கிறதுக்காக பண்டம்லாம் எல்லாத்துக்கும் வச்சு பிஸ்கெட்டும் போட்டு விடுறோம்.
அடி என்னடி ஏதோ வந்தா அவ்வளோ பேருக்கு பசியார போட்டு விட மாட்டீங்களாடியே. அடி இந்த வாடாவும் சம்சாவையும் திண்டா வயிறு நிறைஞ்சிருமா கஞ்சியும் குடிச்ச பசார போட்டு விட்டாதான் எல்லாரும் வீட்டுக்கு போய் பசார திம்பாளுவோம். நாங்கெல்லாம் அவ்வளோ பேருக்கும் உங்களுக்கு சொந்தத்துக்கு வந்ததுக்கு அவ்வளோ பேருக்குமே வாங்கிட்டு போய் பசார தந்தோம். ஐயோ வீட்டே போய் பசார வச்சு விட மாட்டீங்களாடியே. வச்சு இருங்க, அவளுக்கு ஏண்டதை அவ செஞ்சுக்கிறா, அழகா தானே செஞ்சுக்கிறா. அவ்வளோ பேருக்கு எல்லாரும் அப்படி தானே செய்கிறோம். வந்தவளுக்கெல்லாம் வடை வடை சாப்பிட வைக்கிறோம், கையில் பிஸ்கெட்டை கொடுத்து அனுப்பிடுறோம். இல்லை மெஜாரிட்டி சும்மா பிஸ்கெட்டு தான் போட்டு விட்றோம். அடே ரொம்ப ஏந்துக்கிட்டு கிடக்காதே, சம்மந்தி வீட்டுக்கு தலையில ஏறி மிதிச்சு போட்டு போயிடுவாளுவோ. நீ இல்லை இது இந்த ஒன்னோட தந்தாதான் உண்டு, அதுக்கப்புறம் என்ன தட்டை கிழிக்க போறாளுவோ. சம்மந்தி இப்போ ஸ்நாக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம், சர்வ சாப்பிடுங்க, பிஸ்கெட்லாம் போட்டு விட்ருவோம். இன்ஷால்லா மாப்பிள்ளை பசார் வைப்போமே, அப்போ இன்ஷால்லா அழகா இப்போ சூப்பராக வைப்போம். அப்போ மாப்பிள்ளை பசார் மாப்பிள்ளை வீட்டுக்கு மட்டும் தான் சொல்லிடாதடி. வாங்கம்மா, சிரிப்பாயிக்குது உங்களோட. சிரிப்பே வரல யாருக்கும், தன்னாடி சிரிச்சுக்கிட்டே. இப்படித்தான் எங்கூட்டையும் அநியாயம் செஞ்சிச்சு மச்சியா இருந்து. இப்போ மாமியார் அவனப்புறம் புத்தி வர மாட்டேங்குது. இந்த ஹமீதா பச்சை மாட்டிக்கு ஒரு அளவும் தெரியாது. நான் மாமியாரா இவ மாமியாரானே தெரில. ஆ இவ தானே மாமியார், இவ கேட்க மாட்டாமா. ஆ இருந்தாலும் இவளுக்கும் மச்சியாச்சேனா, இவளுக்கு நான் மாப்பிள்ளை கொடுக்குறேன் இல்லையா மவளுக்கு, அதனால கேள்வி கேட்குற எல்லா உரிமையும் இருக்குது. சேமம்பதுக்கு நான் மாமியிலோ, அதனால நான் எல்லா கேள்வியும் கேட்பேன். சம்மந்தி எல்லாரும் நைட்டு இருந்து தங்கி பசியாறிட்டு போங்களேன், அழகாய்க்கும். அடே பரவாயில்ல, நீ கூப்பிட்டதே சந்தோஷம். நீ அங்கே கொடுத்து விடுவேன்ட்டியே, அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கிறோம். இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தட்டை கழுவணும் அது கழுவணும்னு இருக்கிற வேலை காணாதுன்னு ஏகப்பட்ட வேலையாக போயிரும். போ, எங்களை கவனிக்கிறேன்னு வீட்டில் ஒன்றத்தையும் செய்ய முடியாது, ஒரு வேலையும் பார்க்க முடியாது நீங்கள். அதான் இருந்துட்டு போலாமே. அடியா நீ தங்கிக்க மாட்டியடி ஹலிமா.
அம்மா நான் தங்கிக்கவா, ஆசையாய்க்குதுமா எனக்கு.
ஆ அதெல்லாம் ஒன்றும் மானா. நீ அடுத்த வீட்டுலலாம் அந்த அளவுக்குலாம் படுக்க கூடாது வைத்தியமா, அதெல்லாம் அழகாய்க்காது ஹலிமா, அதெல்லாம் ஒன்றும் ஆசைப்படாதடி.
அம்மா ப்ளீஸ்மா, நானும் உமேராவும் தங்குறோம்மா. உமேராவும் ஆசைப்பட்டாம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறோம்மா. நைட்டு இருந்துட்டு நாங்கள் அந்த கேக்கெலாம் கட் பண்ணி எல்லாம் ஜாலி பண்ணிட்டு வந்துடுறோம்.
பத்தியா அதான் எனக்கு தெரியும். அவ ஹபீபா மச்சி அவ கல்யாணத்திலேயே ரம்லாவை தங்க விடுங்க தங்க விடுங்கன்னு சொல்லி குட்டி செட்லாம் கூத்தடிக்கிறதுக்கு பிளான் போட்டாளுவா. அந்த நேரத்துல நீ கூட விட மாட்டேன்ட்டு அதுக்கப்புறம் மேந்தி அன்னைக்கு உட்டியே, மேந்தி அன்னைக்கு மேந்தி விடுற அன்னைக்கு உட்டியே தங்கிக்கா. அது மாதிரி அந்த பிள்ளை ஆசைப்படலையே, அதுதான் சொன்னேன். அப்படியா? அப்ப ஹரி வா இதையே ஹலிமா இப்பதான் நினைவு வருது எனக்கும். ஆ ஆ ரம்லா தங்கிக்க இவ்வளோ தானே செஞ்சா, இருக்கட்டுவாங்க அழகாய்க்கும். ஆமா ஹலிமா மச்சி இருங்க, ஜாலியா இருக்கும்.
அம்மா ப்ளீஸ்மா, நானும் உண்மையாவும் தானம்மா இருக்கிறோம், நான் தனியாமாம்மா தங்க போகிறேன், விடுமா.
சரி ஆசைப்படுறா, வேணா நைட்டு இருந்துட்டு தூக்கத்து தூங்குறதுக்கு வேணா வீட்டுக்கு வந்துடட்டும்.
அம்மா தூங்குற நேரத்தில் வர சொல்கிறதுக்கு எதுக்குமா இருக்க விடணும்? இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் தூங்குற நேரம் வந்துடும். அதுக்கப்புறம் வா வான்னு அடிச்சு பற்றி கூப்பிட்டு போயிடுவியோ. இப்போ என்னம்மா ஜாலியாகிக்கும். நைட்டு மட்டும் தங்கிட்டு நாளைக்கு காலைல வந்துடுறோம்மா, ப்ளீஸ்மா.
சம்மந்தி பாவம் ரொம்ப அந்த பிள்ளை ஆசைப்படுது, இருந்துட்டு போட்டுங்க, தங்கியே விடுங்க. இல்லை அது அவளுக்கு ட்ரெஸ்லாம் ஒன்றும் இங்கே இல்லை அதான். ஆமா அழகா வைக்குதே, கல்யாணம் முடியாத பிள்ளைகளுடைய அடுத்த வீட்டில் தாழ்ச்சி படுக்க முடியுமா? அந்த காலத்துல இப்பெல்லாம் விடவா செய்வோம். இப்பதான் இருந்த பைத்தியம் வரா பைத்திய ஆட்டெல்லாம் நடக்குது.
மாமா ட்ரெஸ்ஸை வேணா காக்காட்ட கொடுத்து விடுமா, நைட் ட்ரெஸ் நான் போட்டுக்கிறேம்மா.
டே அவன் காக்கா கல்யாணம் முடியிற மாப்பிள்ளையோடைய அவனையும் நீங்கள் ஆப்ப சொல்கிறா பேய மாட்டேன். மச்சி என்னோட ட்ரெஸ் கூட இருக்குது, உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும், கொஞ்சம் கட்டையாயிக்கும்.
ஆ பாருங்க ரம்லா மச்சி ட்ரெஸ் கூட நான் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேம்மா, ப்ளீஸ்மா இருக்க விடுமா.
சரி போ, இவன் மூசா கையில் வேணா ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து விட்றேன், தங்கி இருந்துட்டு வாங்க. ரெண்டு பேரும் பேயாட்டம் போடாதீங்க என்ன, ஒழுங்கா இருந்துட்டு வரணும்.
ஏ சூப்பர், thank you so மச்மா. அடி உமேரா உமேரா, இவன் எங்கே போனான்னு தெரியலையே, இவ்வளோ பிடிச்சி வைக்கணும், ஜாலியாக இருக்கும் இன்னைக்கு, செம ஜாலி தான்.
ஆமா நம்ம பேச ஒத்தியும் கேட்க மாட்டான், அம்மையும் கேட்க மாட்டாலும் அவளும் கேட்க மாட்டான், எவளும் கேட்க மாட்டான். அப்புறம் நாளைக்கு என்ன ஏதாவது ஒண்ணுதான் நான் எனக்கெல்லாம் தெரியாதுமா. வீட்டு பெரிய மனுஷன் ஒரு பழக்கத்தையும் கேட்கறது இல்லையே. அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் ஷார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அழகா இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தியா, ரொம்ப சந்தோஷம். நிறைய பார்க்காத ஆட்களும் போய் ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் பேஜில் ஷார்ட்ஸுங்கிற காலம்ல எல்லாமே இருக்கும். ஏன்னா எங்கள் ஊரில் இப்படி தான் சிறப்பாக பொண்ணுக்கு பூச்சப் சாமான்னு சொல்லிட்டு எல்லா சாமானும் தருவோம், அழகாக ஆளை சாலது மாப்பிள்ளை வீட்லன்னு தருவோம். நீங்கள் பார்த்திப்பையோ உங்களுக்கு நல்லா பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கேட்கணும்னு இருந்துச்சுன்னா சொல்லணும்னு இருந்துச்சுன்னா சஜஷன்லாம் அழகாக சொல்லுங்க. உங்கள் ஊர்லேயும் இப்படிலாம் நடக்குமா, உங்கள் வீட்டில் என்ன ஏதுங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். சரியா? இந்த வீடியோ லைக் பண்ணாமல் பார்த்துட்டுனா கொஞ்சம் லைக் போடுங்க. பார்க்குறது நிறைய பேர் ஆயிக்குது, லைக் போடுறது குறைய பேர் ஆயிக்குது. எப்பவும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம், கொஞ்சம் லைக் போடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நாலஞ்சு பேர் ஷேர் பண்ணி விடுங்க. இப்படியும் சில ஊர்கள்ல நடக்குதான் இஸ்லாமிய கல்யாணங்கள் ஃபங்க்ஷன்லாம் இப்படித்தான் நடக்குமான்னு அவளும் பார்த்து தெரிஞ்சுக்கிறவா, எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். சரியாம்மா? அஸ்ஸலாமு அலைக்கும்.